அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மாலையில் மறக்காமல் இந்த 5 முக்கியமான வழிபாடுகளை செய்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். மாதம் மாதம் கூட இந்த பௌர்ணமி வந்துட்டு தாங்க இருக்குது. இருந்தாலும் முக்கியமாக இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப அதீத சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் எந்த ஒரு தெய்வங்களுக்கு எல்லாம் விசேஷம், எந்தெந்த தெய்வங்களுக்கு எந்த முறையில் வழிபாடு செய்தால் நல்லது, இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், மேலும் இது பற்றி ஆன்மீகம் சார்ந்த மேலும் தகவல்கள்லாம் என்னென்ன சொல்லப்படுது அப்படிங்கிற எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாங்க. நீங்கள் தவறாமல் இந்த நாளும் இந்த மாலை வேளை வழிபாடும் மறக்காமல் செஞ்சுடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகளை பெற முடியும். இந்த வீடியோவில் அதை பற்றி நிறைய தகவல்களை பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் Chitragupta ருக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா, ஆனால் அந்த கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, நாங்கள் எவ்வளவோ வரன் பார்த்துட்டோம், எங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் நீங்குவதற்கு சரியான பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. இங்கு பில்லி, சூனியம், ஏவல், வசியம் இது போன்ற அனைத்திற்குமே பலன்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நாம் இப்போ சித்ரா பௌர்ணமியை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Chitragupta வழிபாடு செய்வதற்கு முக்கியமான நாள். இந்த பௌர்ணமி நாளில் தான் Chitragupta ருக்கு காஞ்சிபுரத்தில் திருமண வைபவம் நடக்கும் அப்படின்னும், வாழ்க்கையில் கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையில் எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் கஷ்டப்படுறவங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக Chitragupta ரை வழிபாடு செய்யலாம். அதுவும் காஞ்சிபுரத்துக்கு சென்று Chitragupta ரை நேரில் பார்த்து தரிசனம் செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில எந்த திசையில சென்றால் சீக்கிரம் முன்னேறுவதற்கு உண்டான வழி கிடைக்கும் என்கிற கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். ஆகவே இந்த நாளில் வரக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் யாருமே Chitragupta ரை மனதார நினைத்து பெரிதாக வழிபாடு செய்யறது கிடையாது. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பலன் இருக்கும். மனதுக்குள்ள Chitragupta ரை நினைத்து செய்த பாவங்களுக்கு நாம மன்னிப்பு கேட்டு மீண்டும் அந்த பாவங்களை செய்யாமல் பார்த்து கொண்டாலே வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு முதல் வழிபாடுங்க. சரி, ரெண்டாவதா என்ன வழிபாடு மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறதுல தடை இருக்கும், குலதெய்வத்தினுடைய சாபம் இருக்கும், குடும்பத்துக்கு குலதெய்வத்தால் நன்மை என்பது நடக்காது. இது போல பிரச்சனை இருந்தால் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்று பொங்கல் வைத்து அந்த கோவில்லையே அமர்ந்து நிலவு வெளிச்சத்தில் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே அந்த பொங்கலை சாப்பிடுவாங்க. அதே போல் குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது இதனால் குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்படுது.
இதோடு இந்த வழிபாட்டை செய்தால் குடும்பத்தில் இதுவரைக்கும் நடக்காத நல்லது கூட நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுதுங்க. கண்டிப்பாக அதனால் இந்த மாதிரியான வழிபாடை இந்த பௌர்ணமி அன்னைக்கு, குறிப்பாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மேற்கொண்டு வாங்க. நிச்சயமாக நமக்கு எல்லோருக்குமே நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மூன்றாவது வழிபாடாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நிலவு வெளிச்சத்தில் அமர்ந்து எந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலும் அது உங்களுக்கு உடனடியாக சித்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஒரு மந்திரத்தை ஒரு முறை உச்சரித்தாலே அந்த மந்திரத்தை 1000 முறை உச்சரித்த பலன் உங்களால் பெற முடியுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் வசியமாக வேண்டுமோ, உங்கள் வசமாக வேண்டுமோ அந்த கடவுளை நினைத்து மந்திரத்தை உச்சாடனம் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மூன்றாவது வழிபாடும் நிச்சயமாக நல்ல வழியை கொடுக்கும். அடுத்ததாக நான்காவது வழிபாடு, எந்த நல்ல நாளாக இருந்தாலும் அன்னதானம் செய்வது நமக்கு பெரிய அளவில் புண்ணியத்தை கொடுக்கும். அந்த வகையில் இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யுங்க. பெரிய அளவில் முடியல அப்படின்னு சொன்னாலும் ஒரு வாழை இலையில் கொஞ்சம் பச்சரிசி வெல்லம் கலந்து ஒரு மரத்துக்கு அடியில் வைத்து விட்டு வரலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரிய துன்பத்துக்கு கூட எளிமையான ஒரு தீர்வு இதனால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல் ஐந்தாவது வழிபாடு, பௌர்ணமி திதி என்றாலே சத்ய நாராயண பூஜை செய்வது நல்லதுங்க. தீராத கடன் சுமையில் சிக்கி இருக்கிறவங்க உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் சத்ய நாராயண பூஜை செய்து கொள்ளலாம். வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோவிலில் நடக்கக்கூடிய சத்ய நாராயண பூஜையில் கலந்து கொள்ளுங்க. அதே போல் ஜாதகத்தில் பிரம்மஹஸ்தி தோஷம் இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி நாளில் சந்திர பகவானையும் Chitragupta ரையும் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது, நல்ல பலனை கொடுக்கும். பௌர்ணமி என்றாலே ஈசனும் அம்பாலும் நம்மளுடைய நினைவுக்கு வருவாங்க. அப்படி நாம் ஈசனுடைய வழிபாடும் அம்பாளுடைய வழிபாடும் இந்த நாளில் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக கிரிவலம் போக முடியும் இந்த நாளில் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளில் கிரிவலம் போயிட்டு வாங்க. நிச்சயமாக அது மிகவும் நல்லது. எப்போவோ நமக்கு ஏதோ ஒரு ஜென்மத்தில் செய்த பாவம் கூட கண்டிப்பாக நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே இந்த நாளில் ஈசனையும் அம்பாளையும் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இதே போல் இந்த நாம் யார் ஒருவங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இது போன்ற வழிபாடுகள் எல்லாம் செய்கிறாங்களோ கண்டிப்பாக அது அவர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்களும் இது போல் நிறைய விஷயங்களை செய்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இப்போ இருக்கிற கஷ்டம் கூட நீங்கி போய் இதற்கு மேலே உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கண்டிப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி நாளில் நாம் முறம் வாங்குறது நல்லதுங்க. கிராமப்புறங்களில் அரிசி புடைப்பதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய மூங்கிலால் செய்யப்பட்ட முறத்தை வாங்குவாங்க. இதை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் வைத்து அதில் நவதானியங்களை பரப்பி வைப்பதன் மூலமாக நவகிரகங்களுடைய அருளையும் பெற முடியும். அடுத்ததாக இந்த நாளில் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்தது அப்படின்னா பௌர்ணமி என்பதால் சந்திர பகவானுக்கு உரிய பச்சரிசியை வாங்கி மாலை நேரத்தில் ஒரு தாம்பாளத்தட்டில் பரப்பி அதற்கு மேலே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து சந்திர பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக சந்திரனுடைய அருளை பெற முடியும். மேலும் சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலைகளை வாங்கி வந்து அதுக்கு மேலே ஒரு தீபத்தை பிரதோஷ நேரத்தில் ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக சிவபெருமானின் அருளை பெற முடியும். அடுத்ததாக அன்றைய தினம் Chitragupta ரை வழிபாடு செய்வதற்கு உகந்த தினம் என்பதால் ஒரு நோட்டு மற்றும் பேனாவை வாங்கி வந்து வீட்டுக்கு பூஜை அறையில் வைத்தோம் அப்படின்னா வழிபாடு செய்துட்டு அதை நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். அல்லது படிக்கிற பிள்ளைகளுக்காக தானமாக தருவதன் மூலமாக Chitragupta ருடைய அருளை பெற முடியும். பௌர்ணமி என்றதுமே பெண் தெய்வ வழிபாடு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்படிப்பட்ட பெண் தெய்வங்களுக்கு உரிய பொருளான விரலி மஞ்சளை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக பெண் தெய்வங்களுடைய அருளையும் வீட்டில் மங்களங்கள் நடைபெறுவதற்கும் உரிய வாய்ப்புகளை உண்டாக்கும். இயன்றவரை விரலி மஞ்சள் மாலையை தயார் செய்து அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய ஆலயத்தில் மகாலட்சுமிக்கோ அல்லது அம்மனுடைய ஆலயத்தில் அம்மனுக்கோ சாற்றி வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு நாம் இது போன்ற விஷயங்கள்லாம் கடைபிடித்து வந்தோம் அப்படின்னா வறுமை நிலை நீங்குவதோடு செல்வ செழிப்போடு நிறைவான வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்கிறாங்க. நீங்களும் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கடைபிடித்து வாங்க. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே சிறப்பானதுதான். ஆனாலும் குறிப்பிட்டு பல மடங்கு பலனை தரக்கூடிய விசேஷம் நிறைந்ததாக சொல்லப்படுவதாங்க சித்ரா பௌர்ணமி. இந்த ChithiraiPournami அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோடு சேர்ந்து வர்றதால இந்த சித்ரா பௌர்ணமி பல தெய்வங்களுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அன்றைய தினத்துல தான் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவார். அன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதும் பௌர்ணமி என்பதும் சிவபெருமானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. அன்றைய தினத்துல தான் Chitragupta ரை வழிபாடு செய்கிறோம். மேலும் பௌர்ணமி என்பதால அனைத்து பெண் தெய்வ வழிபாடுகளையும் இந்த நாளில் மேற்கொள்ளலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கு நாம் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கடைபிடித்து வாங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நாளில் நம்ம சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது சில சூட்சமமான வழிமுறைகளையும் பின்பற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக இந்த நாளில் கடலில் நீராடுவது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அருகில் கடல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆறுகளில் நீராடலாம். ரெண்டுமே வீட்டுக்கு அருகில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை கலந்து குளிப்பதன் மூலமாகவும் நன்மை நம்மை பிடித்திருந்த எந்த விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் விலகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் குறிப்பிட்ட சில பொருட்களை நம்ம வாங்குவதன் மூலமாகவும் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் அந்த பொருட்களை வாங்கி வைத்து பூஜை செய்வதன் மூலமாக அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் நம்மளால் பெற முடியும். மேலும் காலையிலேயே எதிர்மறை ஆற்றலை விளக்கக்கூடிய குளியலை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா மிகவும் நல்ல விதமானதாக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சித்ரா பௌர்ணமியில் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், என்ன மாதிரியான பொருட்களை எல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.